மாணிக்க நாகம். உள்ளங்கையில் கண்ணாடி குப்பிக்குள் அடைபட்டு கிடக்கும் அந்த விஷம் அவளை பார்த்து புன்னகைத்தது. என்னால் மட்டும் நீ நினைத்த நிம்மதியை பெற முடியும் என்று சொல்லாமல் சொன்னது. இந்த மனுஷ வாழ்க்கையே இப்படித்தான். எங்கும் எப்பொழுதும் யாரையாவது ஒரு பெண் சார்ந்து நின்றே தீர வேண்டும். அடுத்தடுத்து பெண்ணை பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் என்னும்போது உன் தம்பி எம்மாத்திரம் சுண்டைக்காய். அந்த மூட்டைப்பூச்சி மருந்துக்கு உலக நட்பெல்லாம் தெரிந்திருந்தது. அது மூட்டிய கலவரத்தில் மைதிலி பாகாய் உருகி கரைந்து தீர்க்கமான ஒரு முடிவோடு மூடியை திறந்தாள். குப்பென்ற வாடை. மூக்கை பிடித்து கொண்டு வாயினுள் அந்த குப்பியை கொட்டி கவிழ்த்தாள். தொண்டை பாலம் எரிந்து கமர கபகபவென்ற குணாதிசயத்தோடு குடலுக்குள் நுழையத் தொடங்கியது அந்த திரவம். அவளையும் மீறி அதனால் பாதிக்கப்பட்டு இருமி தும்மி சிறிது சப்தம் போட்டாள் மைதிலி. சத்தம் அரைக்கதவுக்கு அப்பால் லேசாக எதிரொலித்தது. கதவின் இடுக்கு வழியாக அதன் வாடை பின்னரே ஊடுருவியது. என்ன இது மூட்டை பூச்சி மருந்து வாடை எங்க இருந்து வருது? புவனா யதார்த்தமாய் மூக்கை சினுக்கினாள். அவள் பேச்சை கேட்டு சாந்தியும் மூக்கை உறிஞ்ச, வாடை மைதிலி அக்கா ரூம்ல இருந்து வர மாதிரி இல்ல இருக்கு. மூக்கை உறிஞ்சியபடி அரை கதவருகே வந்தபோதுதான் தெரிந்தது அது சாத்தப்பட்டிருப்பது. லேசாய் பதை பதைத்தது சாந்திக்கு. அக்கா அக்கா அதை அழைத்து பார்த்தால் மைதிலியிடமிருந்து பதில் வரும். அவள் சுருண்டு விட்டிருந்தாள். அந்த விஷம் குடலுக்குள் ஹைட்ரோகுளோரின் அமிலத்தை எல்லாம் சுருட்டி விழுங்கி சிறுகுடலுக்குள் நுழைய முயன்று கொண்டிருந்தது. இறுதியில் மிகச் சீக்கிரத்தில் கலக்க தயாராகிவிட்டிருந்தது. இரத்த அணுக்களின் உயரணுக்களை ஒவ்வொன்றாக கொல்ல அது வேகப்பட்ட வேலை. அம்மா, அக்கா ரூம்ல எதையோ குடிச்சுட்டா போல தெரியுது, அலறினாள் சாந்தி. ஓடி வந்து நின்று பதறத் தொடங்கினாள் மீனாட்சி. புவனா கதவை மோதத் தொடங்கினாள். டேய் கணேஷ்! காமாட்சி அலறிய அலறல் வீட்டு வாசலை கடந்து வீதியில் நடப்பவர் காதுகளை எல்லாம் கூட கவ்வி இழுத்தது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மனப்பதறலுடன் அக்கம்பக்கம் ஓடி வந்து குவிய கதவும் ஒரு வழியாக உடைபட புறா குஞ்சாய் சுருண்டு வாயில் நுரை முட்ட கிடக்கும் மைதிலியை பார்த்த மாத்திரத்தில் காமாட்சிக்கு இதயமே அறுந்து போன மாதிரி ஒரு வேதனை.